பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிலங்கள் தொடர்பான நிறைய வீடியோக்கள் வந்து நம்முடைய சேனலில் பதிவிட்டு கொண்டே இருக்கிறோம். அது பதிவுத்துறை சம்மந்தமாக, நில அளவைத்துறை சம்மந்தமாக, வருவாய்த்துறை சம்மந்தமாக எல்லாமே வந்து நம்ம அரசு வெளியிட்ட ஆணைகள் உடனே வந்துருச்சு அப்படின்னா நம்ம அது குறித்த வந்து தகவலை நம்ம வந்து வெளியிட்டுருவோம். ஸோ அப்படி வந்து எண்ணற்ற உறவுகளுக்கு நில சிக்கல்களை, நில பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் நம்முடைய சேனல் ஒரு முக்கிய பங்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். எண்ணற்ற உறவுகள் வந்து லஞ்சம் இல்லாமல் நிறைய விஷயங்களை பெற்றுக்கொண்டீர்கள் அப்படிங்கிறத சொல்லும்போதே ஒரு பெரிய அளப்பெரிய மகிழ்ச்சி நமக்கு இருக்குது. நமக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் கூட அதையும் உங்களிடத்தில் சொல்லி பழகியது தான் என்னுடைய பழக்கம். யாரிடத்திலும் பொய் சொல்லியோ, யாரை ஏமாற்றியோ, யாரிடத்திலும் திருடியோ அப்படி வந்து நம்ம இது வரைக்கும் வந்து நம்ம செய்யலை. ஒரு விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் நிகழ்த்த போகிறோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். உங்களுடைய உதவிகள் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே வந்து கேட்டு வந்து நம்ம வந்து வீடியோக்கள் வெளியிடுவது வழக்கமாக வச்சுருக்கோம். சமீபத்தில் திரு காசிமாயன் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனை சொல்லி நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். எண்ணற்ற உறவுகள் வந்து நீங்கள் உதவி பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சிருந்தோம். ரெண்டாவது காசியும் யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் வந்து தனிப்பட்ட முறையில் நன்றி தெரிவிச்சிருந்தார். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த நில சம்பந்தமான நிறைய அரசாணைகள், தீர்ப்புகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா G.O க்கள், சுற்றறிக்கைகள் இதெல்லாம் வந்து தனித்தனி வீடியோக்களாக நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அது ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம வெளியிடக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஆவணங்களை வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கறது வழக்கமாக வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 பக்கமான ஆவணங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா வந்து சேர்த்து வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம யாருக்கிட்டையும் எந்த விதத்திலும் வந்து ஒரு மனு எழுதி கொடுத்தாலும் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க நம்ம பேரம் பேசணும் கிடையாது. எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ சமீப நாட்களாக தான் எல்லா உறவுகள்கிட்ட என்னால் பேசுவதற்கு நேரம் இல்லை, சில பிரச்சனைகள், அதனால் வந்து உறவுகளுக்கு என் மேலே கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அதுவும் ரொம்ப முக்கியமாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள்ட்ட நம்ம தம்பிகள்கிட்ட வந்து நம்ம எல்லாரையும் ஜாயின் பண்ணி நம்ம பேச வச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ எங்கள் ஏரியாவில் தம்பி ராமநாதபுரம் சம்மந்தமாக வந்து ஆட்கள் வந்தாங்கன்னா ஜான் பிரிட்டோ, கோயம்புத்தூர் பழனி சம்மந்தமாக வந்தாங்கன்னா அங்கிட்ட வந்து கேப்டன் இருக்கார், இப்படி சேலத்தில் கார்த்தி இருக்கான். இப்படி பல தம்பிகள்கிட்ட நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா அப்படியே வர்றவங்கள நீங்கள் டீல் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஒரு கேட்டகரியில் இருக்கிறதுனால நிறைய உறவுகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியலை அப்படிங்கிறது ஒரு வருத்தம். ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி தான் இருக்கோம். சரி, ஓகே, இப்போ நான் விஷயத்துக்குள்ள வரேன். என்னென்னா, நம்ம பார்த்திங்கன்னா 2016லேருந்து தான் இந்த நம்ம வந்து பவர் கிளாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். என் தந்தை மரித்ததுக்கப்புறம், தந்தை இருக்கிற வரைக்கும் அவர் ரெண்டு கண்ணாகவே எனக்கு இருந்தார். அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த கண்ணாடியோட உதவி நம்மளுக்கு தேவைப்பட ஆரம்பித்தது. ஸோ அப்படி நம்ம இருக்கும்போது வேலை செய்கிற இடத்துக்குலாம் அந்த கண்ணாடி பார்த்தா வருஷத்துக்கு ஒரு கண்ணாடி மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஹார்ட் ஒர்க் முன்னாடி பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உனக்கு பவர் கண்ணாடி தர முடியாது, ஏன்னா வந்து இதுதான் உச்சம், உனக்கு கடைசி பவர் இதுதான், இதுக்கு மேலே வந்து உனக்கு கிளாஸ் எங்களால் வந்து சரி பண்ணி தர முடியாதுங்கிற அளவுக்கு நம்ம 2016லேருந்து தொடர்ச்சியாக சேலத்தில் ஒரு மருத்துவமனையில் நம்ம கண் சிகிச்சைக்காக நம்ம பார்த்துட்ருக்குறோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீ இப்போ இனிமேல் வந்து கடைசி கட்டமாக நீ ஆப்ரேஷன் பண்ணாதான் உனக்கு வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். அதுவும் நீ இருக்கிற இந்த ஃபீல்டில் நீ கணினி யூஸ் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்கிற, ஆகவே வந்து நீ ஆப்ரேஷன் பண்ணிக்க அப்படின்றாங்க. அது லேசர் ஆப்ரேஷனா இல்லை திரையை விழித்திரையை அகற்றுவதா இல்லை உள்ளே லென்ஸ் வைக்கிறதா அப்படின்னா அவங்க சொல்கிறக்கூடிய அந்த பட்ஜெட்டை பொறுத்து தான் வந்து நம்ம தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளவு நம்ம கையில் பட்ஜெட் இருக்குது அப்படிங்கிற பொறுத்து தான் நம்ம வந்து அதை அந்த மருத்துவத்துக்குள்ளே நம்ம போகலான்னு நினைக்கிறோம். கிட்டத்தட்ட வரக்கூடிய மே 15க்குள்ளே நம்ம நிச்சயமாக இந்த கண் சிகிச்சைக்காக நம்ம சேலத்துக்கு செல்ல இருக்கிறோம். எப்படிப்பட்ட சிகிச்சை முறை வந்து நமக்கு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு 3 முறை சொல்லியிருக்காங்க. அந்த 3 முறையில் வந்து நம்ம எந்த முறையை வந்து தேர்ந்தெடுக்கணும், அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த பீஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த முறையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த விஷயந்தான். ஸோ அதுதான் வந்து உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் விரும்பினால் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் வந்து உதவி செய்யலாம். திரையில் தோன்றக்கூடிய எண்ணுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய எந்த ஒரு பங்களிப்பாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கஷ்டப்பட்டோ மனசு நொந்தோ நீங்கள் காயப்பட்டோ தயவு செய்து யாரையும் நம்ம தொந்தரவு செய்து நம்ம அந்த விஷயத்தை நம்ம செய்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட உறவுகள் தயவுசெய்து நீங்கள் வந்து நம்மளுக்கு உதவி செய்ய வேணாம். விமர்சிக்கிற உறவுகளும் தயவுசெய்து உங்களை கையெடுத்து கும்புறேன், விமர்சிக்கவும் வேண்டாம் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வீடியோ வெளியிடும் போது அந்த வீடியோ இந்த மாதிரி வெளியிட்டோம்னா நிறைய உறவுகள் உதவி செய்கிறது வழக்கமாக வச்சுருக்கீங்க. ஆனால் அவங்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு தான் இந்த நில சம்பந்தமான அங்கங்கே இருந்த எல்லா நம்ம வீடியோக்களில் இருந்த G.O.க்கள் எல்லாத்தையும் புறக்கி, அரசாணைகள் எல்லாத்தையும் புறக்கி நம்ம இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஃபைல் பக்கமாக வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். என்னடா பிரதருக்கு ஒரு 100 ரூபா கொடுக்குறோம், ஒரு 200 ரூபா கொடுக்குறோம், ஆனால் வந்து அதற்கான எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லைன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு கிஃப்டாகவே, அது வந்து என்னென்னா ஒரு லஞ்சம் கிடையாது, பட் ஒரு கிஃப்டாகவே வந்து தரணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ கீழே வந்து நான் அதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஆகவே நிச்சயமாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பர், என்னுடைய ரொம்ப பழக்கமான நண்பர், அவர் ஒரு ஆசிரியர், அவர் ஒரு வழக்கறிஞரை சந்திக்க போயிருக்காரு. என்னைய பார்க்காம அவர் போயிட்டார்.
போயிட்டு என்ன பண்ணிருக்கா, ஒரு மனு ஆக்கிரமிப்பு மனு எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எழுதியும் கொடுத்துட்டாங்க வழக்கறிஞர். எவ்வளோ ஃபீஸுன்னு கேட்டிங்கன்னா 3000 ரூபா வாங்கியிருக்காங்க. அதை திரும்ப நண்பர் கொண்டு வந்து அந்த மனுவை என்கிட்ட காட்டிட்டு, எதுக்கு தானே 3000 ரூபா வக்கீல் கேட்டார் அப்படின்னு. அட ஏங்க நீங்கள் வேறு, நான் தான் உங்களுக்கு மனு எழுதி தர்றதுக்கு தெரியும், நம்ம அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும், அப்புறம் எதுக்கு போனீங்க அப்படின்னா மறந்துட்டேனே அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகளும் வாழ்க்கையில் நிகழ்த்தும் போது யாருக்கிட்டேயோ கொண்டு போய் நம்ம வந்து பணத்தை வந்து அதிகமாக செலுத்தும் போது கொஞ்சம் ஒரு மன வேதனைகள் வலிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கும். அதனால் வந்து வழக்கறிஞர் தொழில் செய்கிறவங்களை கண்டிப்பாக நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க அவங்களுடைய ஸ்டேட்டஸில் இருக்க தான் செய்வாங்க. அவங்க நம்ம வந்து எந்த ஒரு அவங்களுடைய விஷயத்தில் தலையிடவும் முடியாது. அது நம்மளுக்கு தேவையற்ற ஒரு விஷயம் கூட. இந்த வீடியோ கீழே ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக எப்படி மனு எழுதுறது, ஒரு பட்டா கிடைக்கலன்னா எப்படி மனு எழுதுறது அப்படிங்கிறத ஒரு மாடல் மனுவாகவே ரெடி பண்ணி நான் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து நீங்கள் பயன்படுத்திங்க. சுற்றறிக்கைகள், நத்தம் நிலம் சம்மந்தமான சுற்றறிக்கைகள், அதே மாதிரி நில அளவை சம்மந்தமான சுற்றறிக்கைகள், நில அளவைக்கான ஆவணங்கள் எங்கெல்லாம் கிடைக்கும் அந்த அட்ரஸ், நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் ஜியோக்கள் வந்து கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. நீங்கள் விரும்பினால் நீங்கள் உதவி செய்யலாம். நம்முடைய மருத்துவ செலவுக்காக எவ்வளவு நம்மளுக்கு வந்து உதவி கிடைக்க பெற்றோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் வந்து கடைசியில் வந்து நம்ம வெளியிட போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். எவ்வளோ நம்மளுக்கு வந்துச்சு, எத்தனை பேர் தந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த. ஏன்னா நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒளிவு மறைவற்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் தற்போது நம்ம அறக்கட்டளையும் துவங்கியிருக்கோம். மெம்பர்ஷிப் வந்து நம்ம கூடிய விரைவில் நம்ம சேர்க்க இருக்கிறோம். எல்லாத்தையுமே மிக சரியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர், மனிதர்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, நிச்சயம் கடவுளுக்கு பயப்படக்கூடிய ஒரு நபராக நான் இருக்கிறேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆகவே வந்து நீங்கள் விரும்பினால் எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த 3 மெத்தேட் சொன்னாங்களே, அந்த 3 மெத்தேடில் வந்து ஒரு மெத்தேடை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் ரெக்கவரி ஆயிடலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி இன்னொரு மெத்தேட் இருக்குது, அதை பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகும். ஒரு கண்ணுக்கு வந்து 2 வீக் ஆகும், இன்னொரு கண்ணுக்கு 2 வீக் ஆகும். ஆகும் மொத்தம் நீங்கள் ரெக்கவரி ஆகி வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எது சரியாக இருக்கோ அதை பார்த்து நம்ம வந்து நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை செய்ய போகிறோம். ஆகவே நீங்கள் நினைக்கலாம், எவ்வளவோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இருக்கும்போது ஏன் அந்த மருத்துவமனைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, இல்லை, 2016லேருந்து நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸாக அவங்க நம்மளை பார்க்குறாங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களுடைய என்ன சொல்கிறது அப்படின்னா ஃபேமிலி மருத்துவர் மாதிரி அவங்க. அதனால் நம்ம வந்து கடைசியாக இங்கே மருத்துவத்தை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சமீபத்தில் கூட நானும் கார்த்தி, சேலம் கார்த்தியும் அந்த மருத்துவமனைக்கு போயிருந்தோம். தம்பி என் கூட வந்திருந்தான். இந்த புதிய கண்ணாடி மாத்துறதுக்கு தான் சேலத்துக்கு வந்திருந்தேன். இது மாற்றி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் தான் ஆகுது. இருந்தாலும் இது ஒன்றும் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. ஸோ ஆகவே நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். எவ்வளோ காலம் இங்கே இருப்போம்னு தெரியாது, இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து உங்களுடைய சப்போர்ட்டு தேவைப்படுது. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னுடைய முழு டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். உறவுகள் வந்து உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் உதவி செய்யலாம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.